பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு லட்சியம் இருக்கும்.
இந்த பார், நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு. அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆட.
நீங்க மட்டும் இல்லைங்க, எனக்கும் வந்து அந்த லட்சியம் இருந்துகிட்டே இருக்கு. லைஃப்ல வந்து ஒரு கோல் வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து மனசுல தோணிக்கிட்டு இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா வந்து 9 to 4:30 Jaffna வந்து அதுதான். ஸோ லைஃப் டைம், அதாவது 60 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒரு மைண்ட் தாட் இருக்கும். ஸோ அந்த ஜாபுக்கு ஸோ நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருக்கணும்னா எந்த மாதிரி எல்லாம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து எழுதி தான் போகணுமா அப்படின்லாம் கிடையாதுங்க. ஸோ எக்ஸாம் எழுதாமலே வந்து யார் யாரெல்லாம் போக முடியும், யார் யாரெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ போக முடியாதுன்னெலாம் எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து பார்க்குற எல்லாராலையும் போக முடியும், உங்களோட எலிஜிபிள் மூலிமா எந்தெந்த ஒர்க் வந்து எலிஜிபிள்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு தான் வந்து ரெண்டு வெப்சைட் வந்து நான் வந்து சஜஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ அந்த ரெண்டு வெப்சைட்லேயும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேஷன் மூலிமா வந்து நீங்கள் வந்து எக்ஸாமே எழுதாமல் கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் கண்டிப்பாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ள போலாமா? வாங்க.
ஃபஸ்ட்டு mygov.linkல போய்க்கோங்க. ஸோ அதில் கெட் டு நோவில் ஒர்க் அட் MyGov அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுங்கள். இதில் எல்லா கவர்மெண்ட் ஜாப்பும் டிஸ்பிளே ஆகுங்க. ஸோ அதில் இருக்க எல்லா ஜாபுக்கும் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி போதுங்க. இன்டர்வியூவே ப்ராசஸ் பண்ணி உங்களை வந்து டைரெக்டாக கூப்பிடுவாங்க. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து BECIL, அதில் போயிட்டு இதே மாதிரி தாங்க ஜாப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். So lot of government jobs வந்து அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு ரிலேட்டடான ஜாப்ஸ் எல்லாமே வந்து அதில் பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்குலாம் நம்ம சேனலை வந்து டே பை டே ஃபாலோ பண்ணிக்கோங்க, கூட சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Keep support our channel and stay tuned with us. நாளைக்கு வேற ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட வரேன். அது வரைக்கும் மீட். Bye bye.